பெண்களை பின்னாலே வர சொல்லிவிட்டு முன்னாலே நடந்தார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். இது குர்ஆனிலே உள்ள ஒரு செய்தி, சின்ன வரலாற்று குறிப்பது. மிஸ்ர் தேசத்திலிருந்து மத்தியன் தேசத்திற்கு வருகிறார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். கிணத்துல ரெண்டு பெண்கள் தண்ணி பிடிக்க முடியாமல் குடத்தோடு நிற்பார்கள், உதவி செய்வதற்காக ஆள் இல்லாமல். மூசா அலைஹிஸ்ஸலாம் நீர் எடுத்து இறைத்து ரெண்டு பெண்களுக்கும் தண்ணீர் கொடுத்து விடுவார்கள். ஒரு ஓரமாக போய் உட்காருவார்கள். நீண்ட பயண களைப்பு, சாப்பிட ஒன்றுமில்லை, வயிறு ஒட்டி போயிருக்கிறது, கடுமையான பசி, ஏதாவது கிடைச்சா பரவாயில்ல என்று இருக்கிற போது அல்லாஹுவிடத்திலே அவர்கள் கையேந்துகிறார்கள். இது எல்லாமே குர்ஆன்ல இருக்கு. துவா செய்கிறார்கள், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். அல்லாஹ், இங்க வந்து தங்கி இருக்கிற நான் ஒரு ஃபகீரு, நான் ஒரு ஏழை, நான் ஒன்றும் இல்லாதவன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தகவல் அந்த ரெண்டு பெண்களுக்கும் காதிலே விழுந்தது. தண்ணீர் குடத்தை எடுத்துக்கொண்டு தந்தையிடம் வேகமாக போனவர்கள் விஷயத்தை சொல்லுகிறார்கள். அங்கே ஒரு வாலிபர் அமர்ந்திருக்கிறார், கடுமையான பசியில் இருக்கிறார். பெரும் கூட்டத்திற்கிடையில் எங்களுக்கு தண்ணீர் எடுத்து கொடுத்து அவர்தான் உதவினார். தந்தை சொன்னார், அவரை அழைத்து வாருங்கள். அந்த ரெண்டு பெண்ல ஒரு பெண் வருகிறது. அந்த வர்றதை அல்லாஹ் சொல்றான், தம்ஷி அலஸ்தஹியாஇன். மூசாவுக்கு முன்னால் அந்த பெண் வெட்கத்தோடு நடந்து வந்தது. இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அந்த பெண் முகத்தை மூடிக்கொண்டு வந்தது. முகத்தை மூடிக்கொண்டு உலகத்தில் ஆகப்பெரிய கற்பொழுக்கம் நிறைந்திருக்கிற மூசாவிடத்தில் வந்து, எங்கள் தந்தை உங்களை கூப்பிடுறார், உங்களுக்கு ஏதோ கொடுக்கணும்னு நினைக்கிறார் என்று சொல்லுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் எழுந்தார்கள் வீட்டுக்கு போறது. போகும்போது சொன்னார்கள், எம்மா நீ முன்னாடி நடந்து நான் பின்னாடி வரக்கூடாது, நீ என் பின்னாடி வா, நான் முன்னாடி போறேன். நீ எனக்கு வேணும்னா வழியை மட்டும் சொல்லு, லெப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு வந்தா நான் போயிருவேன். இம்ஷி ஹல்ஃபி, இது தப்சீர்ல வர்ற வார்த்தை. துல்லீனி அல தரீக், எனக்கு பின்னாலே வா, வழி மட்டும் சொல்லு. ஃபஇன்னா அஹ்லு பைத்தின் லா நன்துரு ஃபீ அஅகாபின் நிசா, நாங்கள் நபிமார் குடும்பம், நாங்கள் பெண்களை பின்னால் இருந்து நடந்து வந்து பார்க்கிற பழக்கம் இல்லை, நான் முன்னாலே போகிறேன். திருக்குர்ஆன் இந்த நிகழ்ச்சியை முழுசா பதிவு செய்யறதுக்கு பின்னால ரெண்டு விஷயம் சொல்லுகிறது. சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் ஒரு ஆடவனோடு பேச முற்படுகிற போது ஒரு பெண் எவ்வளவு வெட்கத்தோடும் பத்தினித்தனத்தோடும் அவள் நடந்து கொள்ள வேண்டும் என்பது அந்த பெண்ணிலிருந்தும், ஒரு பெண்ணோடு தனித்து ஒரு இடத்திலே நடக்கும் சூழ்நிலை வருகிற போதும் அந்த பெண்ணை ஏறெடுத்து பார்க்காமல் இருக்க தாங்கள் முன்னாலே நடந்து பின்னாலே பெண்ணை வர சொல்ல மூசாவினுடைய ஒழுக்க மாண்பும் இந்த ரெண்டையும் குர்ஆன் சொல்லுகிறது.
தங்களுடைய படங்களை, அதுவும் தாறுமாறான படங்களை பேஸ்புக் இன்ஸ்டாவிலே பதிவு செய்கிறவர்களை என்ன சொல்ல? ஒரு ஆண் ஒரு பெண்ணை தொடர்ந்து பார்த்தால் போதும், அதுக்கு பிறகு எல்லா தீங்கும் அப்புறம் தான் ஆரம்பிக்கும். முதல்ல பார்வை தான். பார்வை எல்லாத்துக்கும் மூலதனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜில இருக்கிறார்கள். பிறை ஒன்பது, அரஃபாவுடைய தினம். ஒட்டகத்தின் மீது அமர்ந்திருக்கிறார்கள். பெருங்கூட்டம் மக்களிடம். ஒட்டகத்துக்கு பின்னாடி வாகனத்துல டபுள்ஸ்ல உட்கார்ந்து இருக்கிறவருக்கு பேரு ஃபழ்ல். அவர் பேர் ஃபழ்ல், ஃபழ்ல் இப்னு அப்பாஸ். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன், ரசூலுல்லாஹ்வுக்கு கசின் பிரதர், தம்பி. அவ்வளவு பேரழகு அவர், யார் பார்த்தாலும் கவர்ந்து விடும். அப்படிப்பட்ட அழகுக்கு சொந்தக்காரர் ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் பின்னாலே இருக்கிறார். முன்னாடி ஒரு பெண் வருகிறது. ஹஸ்அம் அப்படின்ற ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண் மார்க்க மசாயில் ஒன்றை கேட்பதற்காக ரசூலுல்லாஹ்விடத்திலே முண்டி அடிச்சுட்டு முன்னாடி வந்திருக்கு. வந்த இடத்தில் மசாயில் கேட்கிறது. பின்னாடி இருக்கிற ஃபழ்ல் அமர்ந்திருப்பவரும் பேரழகு, ஹசாம் குடும்பத்தை சார்ந்த அந்த பெண்ணும் பெரிய அழகு, பேரழகு. இவர் அந்த பெண்ணை பார்க்கிறார். பார்ப்பது என்பது எதேச்சையாக ஒரு தடவை பார்த்துவிட்டு பார்வை நகர்வது வேறு, அது இயல்பு. பார்வையை அழுத்தமாக உற்று பார்க்கிறார் பின்னாலே அமர்ந்திருந்தவர். அந்த பெண் இப்போது பேச ஆரம்பிக்கிறார். ஏதோ ஒரு மசாயில் கேட்க வந்தது. இன்னாபி ஷேகன் கபீரன், அல்லாவின் தூதரே, என்னுடைய தந்தை வயசானவர், லா யஸ்ததீஉ அலர் ராஹிலா, வாகனத்துல உட்கார்றது கூட சக்தி இல்லை, அவர் மீது ஹஜ்ஜு கடமையாக இருக்கிறது, வாகனத்துல ஒட்டகத்திலேயோ குதிரையிலேயோ அவர்னால உட்காரவே முடியாது. அஃப அஹுஜ்ஜு அன்ஹு அஃப அக்தி அன், நான் அவருக்கு பதிலா ஹஜ்ஜு செய்யலாமா அப்படின்னு அந்த அம்மா கேட்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வியை கவனிக்கிறார்கள், பெண்ணை கவனிக்கிறார்கள். அந்த பெண்ணை நோக்கியே போய் கொண்டிருக்கிற இந்த ஆடவனுடைய பார்வையையும் பார்க்கிறார்கள். புகாரியில வருகிறது இந்த ஹதீஸு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால உட்கார்ந்திருந்தவரை இப்படி திரும்பி அவர் கையில இந்த தாடையை பிடித்து ஒரு திருப்பு திருப்பி விட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி தொடர்ந்து பார்க்காதேன்னு அர்த்தம். பார்வை முதலில் பார்வையிலே தொடங்கும், அதற்கு பிறகு படர்ந்து விடும். அதனால தாடை என்று சொல்லுகிறோமே, இந்த தாடையை பிடித்து ஃபஸ்ல் அவர்களை திருப்பி விட்டார்கள். பிறகு அந்த பெண்ணுக்கு பதில் சொன்னார்கள், தந்தைக்கு பதிலாக நீ ஹஜ்ஜு செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஹஜ்ஜினுடைய பாடத்திலும் அரஃபா பற்றிய பாடத்திலும் பல்வேறு இடங்களில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு பெண்ணை ஒரு ஆண் கொஞ்ச நேரம் பார்ப்பது என்பதே அடுத்தடுத்து வரும் குற்றங்களுக்கு வழிவகுக்கும் என்றால், இன்றைக்கு ஆன்லைனிலே குறிப்பாக சமூக வலைத்தளங்கள்ல சோசியல் மீடியால தன்னுடைய உடலை பதிவிடக்கூடிய, அதுவும் உலகத்தை விடுவோம், சமுதாய பெண்களை என்னவென்று சொல்ல.